கால் கிலோ மீன் வச்சு சூப்பராக சுருக்குன்னு மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 3 தக்காளியை 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசீர அளவுக்கு வதங்க வச்சுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்குற கேப்பில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம். மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் தூள். இவ்வளோ தாங்க மசாலா பொடி. இந்த மசாலா பொடியை தக்காளியில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவை கிடையாது. ஓரளவுக்கு எண்ணெய் கூட நல்லா பிறண்டு வந்துட்டால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த குழம்புல வந்து நம்ம தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. வெறும் இந்த வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இதோடைய மசாலே. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயமும் சீரகமும் ஓரளவுக்கு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுமே ஒரு 10லேருந்து 12 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு வதங்கினதும் இது கூடவே 2 பச்சை மிளகாவை 2ஆக கீறி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்க்கறனால தான் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்துட்டு கம்மியாக சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை 2ஆக கீறி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க இந்த குழம்புக்கு டேஸ்டேவும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுமே அதில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்குமே இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வதக்குனது தான், ஸோ லைட்டாக வந்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற புளியை வந்துட்டு கரைச்சி சேர்த்துக்கலாம். எதனால புளி கம்மியாக சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி தக்காளி எச்சா சேர்த்துருக்கோம். அது கூடவே லாஸ்ட் நம்ம மாங்காய் சேர்க்க போகிறோம். அதனால வந்துட்டு புளியை வந்துட்டு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். ஸோ நான் 1/4 கிலோ அளவுக்கு வந்துட்டு மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மீனை வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 2 பீஸ் அளவுக்கு வந்துட்டு பாறை மீன் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு என்ன மீன் கிடச்சிருக்கோ அந்த மீன் எடுத்திருக்கேன். நம்ம என்ன மீன் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நம்ம வந்துட்டு குழம்ப வந்து ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் வந்துட்டு தாளித்து விட்டுருக்குறோம். அதனால வந்துட்டு குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீனை சேர்த்தாலே போதும். ஸோ மீனை சேர்த்ததுக்கப்புறம் மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து மீனுக்கு நல்லா பிடிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் சேர்த்துக்கலாம். ஸோ மாங்காவையும் மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவை கிடையாதுங்க. மீன் வந்துட்டு ரொம்ப டக்குன்னு சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி மாங்காவும் ஓரளவுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஆனாலும் குழம்பு வந்துட்டு நல்ல திக்காக இருக்குது. ஸோ நம்ம மோஸ்ட்லி வந்துட்டு தேங்காய் சேர்க்கறதுக்கு காரணம் நிறைய குழம்பு கிடைக்கும் அப்படின்றதுக்காகவும் ஒரு டேஸ்ட்டுக்காகவும் தான். ஸோ இந்த குழம்பு வந்து தேங்காய் சேர்க்காமே வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என் வீடியோ எல்லாமே உங்களால் பார்க்க முடியும்.